Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு முதல் முறையாக வேப் ஃபைவ் வகையிலான ரயில் இன்ஜின் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை இயக்குவதற்காக. மேலும் தூத்துக்குடி வாஞ்சி மணியாச்சி இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில்கள் இன்று முதல் அடுத்த ஒரு மாதத்திற்கு முழுவதும் ரத்து செய்யப்பட உள்ளது. மேலும் வர இருக்கும் பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நாகர்கோவில் திருவனந்தபுரம் இடையே சிறப்பு ரயில்களை இயக்குவதாகவும் கூடுதல் நிறுத்தங்களை திருவனந்தபுரம் இன்டர்சிட்டிக்கு வழங்குவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிக விரைவில் தெற்கு ரயில்வே மண்டலத்திலிருந்து ஒரு அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் நாட்டின் ஏதோ ஒரு பகுதிக்கு இயக்கப்பட இருக்கின்றது. இதற்காக ஏற்கனவே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலின் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோவோட முதல் ரயில் பெட்டிகள், அதாவது முதல் ரேக் ஆனது தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான ட்ரையல்ஸ் எல்லாமே அகமதாபாத்தில் நடத்தினாங்க. இந்நிலையில தான் ஐசிஎஃப் தொழிற்சாலையிலிருந்து பெட்டிகள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் இதற்கான ரயில் என்ஜின், அதாவது வேப் ஃபைவ் வகையிலான இரண்டு ரயில் என்ஜின் தேவைப்படுகின்றது இரு திசைகளிலும். இதற்காக தற்போது வடக்கு ரயில்வேயில் இருந்து இயக்கப்பட்டு வரும் நான்கு வேப் ஃபைவ் வகையிலான ரயில் என்ஜின்களை தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு மாற்றுவதாக இந்திய ரயில்வே வாரியம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ராயபுரம் ஷெட்டுக்கு நாலு வேப் ஃபைவ் வகையிலான ரயில் என்ஜின்கள் வந்து வழங்க போறாங்க. இப்போ நார்த்தன் ரயில்வேயோட காசியாபாத் ஷெட்ல இருக்கிற இந்த நாலு வேப் ஃபைவும் ராயபுரம் ஷெட்டுக்கு மாத்த போறாங்க. இந்த நாலு லோகோமோட்டிவுமே modified locomotive Amrit Bharat express ட்ரெயின்ஸை lead பண்ற மாதிரி. இதுவரை தெற்கு ரயில்வேயோட எந்த ஒரு எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் ஷெட்லயுமே டபிள்யூஏபி ஃபைவ் லோகோமோட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாமே நார்த் சைட்ல மட்டும் தான் இருக்குது. The first time Amrit Bharat express ட்ரெயின்ஸை lead பண்றதுக்காக இந்த லோகோமோட்டிவ்ஸை சதர்ன் ரயில்வேக்கு கொடுத்திருக்காங்க. மிக விரைவில் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்று தெற்கு ரயில்வே மண்டலத்திலிருந்து இயங்க இருக்கின்றது. எந்த ஒரு வழித்தடம் என்பது தற்போது வரை முழுமையாக கிடைக்கப்பெறவில்லை. இதே போலவே மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு திருவனந்தபுரம் நாகர்கோவில் இடையே சிறப்பு ரயில்களையும் சிறப்பு நிறுத்தங்களையும் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திருச்சி திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி ரயிலுக்கு தற்காலிகமாக மூன்று நாட்களுக்கு ஒரு நிமிட நிறுத்தம் இரணியலில் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number two two six two seven two two six two eight Tiruchirappalli Thiruvananthapuram Thiruvananthapuram Tiruchirappalli intercity superfast express March பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய மூன்று நாட்கள், அதாவது புதன், வியாழன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் திருச்சியிலிருந்து திருவனந்தபுரம் மார்க்கத்தில் மதியம் ஒன்று நாற்பத்தி இரண்டு மணிக்கு நின்று ஒன்று நாற்பத்தி மூன்று மணிக்கு புறப்பட்டு திருவனந்தபுரம் நோக்கி செல்லும். அதே திருவனந்தபுரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி மார்க்கத்தில் மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு மணிக்கு நின்று பன்னிரண்டு முப்பத்தி மூன்று மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். இவ்வாறு மூன்று நாட்களுக்கு இரணியலில் தற்காலிக நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இதே போலவே திருவனந்தபுரம் நாகர்கோவில் இடையே முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களையும் இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number zero six zero seven five zero six zero seven six Thiruvananthapuram central Nagercoil Thiruvananthapuram central special. இந்த சிறப்பு ரயில் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து வருகின்ற மார்ச் பனிரெண்டு புதன்கிழமை இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரலில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் நாகர்கோவிலுக்கு இரவு பதினொன்று இருபது மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து மார்ச் பதிமூன்று வியாழக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பது மணிக்கு நாகர்கோவிலில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவனந்தபுரத்துக்கு அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோவில் மார்க்கத்தில் நெய்யட்டின்கரா, குளித்துறை, இரணியல் ஆகிய மூன்று நிலையங்களில் நின்று செல்லும். அதே நேரத்தில் நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் மார்க்கத்தில் நாகர்கோவில் டவுன், வீராணி ஆளூர், இரணியல், பள்ளியாடி, குளித்துறை, குளித்துறை வெஸ்ட், பாறசாலா, தனுவாச்சபுரம், நெய்யட்டின்கரா, பாலராமபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு செல்லும். இது முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலாகும். இதே போலவே தூத்துக்குடி வாஞ்சி மணியாச்சி இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில்களை அடுத்த ஒரு மாதத்திற்கு ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தூத்துக்குடி யார்டில் நடைபெற இருக்கும் பணிகளின் காரணமாக இந்த ஒரு மாற்றத்தை செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. அதாவது தூத்துக்குடி வாஞ்சி மணியாச்சி இடையே இரண்டு ரயில்களுக்கு இணைப்பு ரயில்களாக இந்த பாசஞ்சர் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. பகல் நேரத்தில் குருவாயூர் சென்னை எழும்பூர் ரயிலுக்கும் இரவு நேரத்தில் நாகர்கோவில் கோயம்புத்தூர் ரயிலுக்கும் இணைப்பு ரயிலாக தான் இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. அடுத்த ஒரு மாத காலத்திற்கு இந்த ரயில்கள் இயங்காது. முதல் ரயிலாக train number five six seven two five five six seven two six Thoothukudi Vanchi Maniyachi passenger. இது நாகர்கோவில் கோயம்புத்தூர் ரயிலுக்காக இயக்கப்படும் ரயில். தூத்துக்குடியிலிருந்து இரவு பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு வாஞ்சி மணியாச்சி நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயில் மார்ச் ஆறு, அதாவது இன்று முதல் ஏப்ரல் நான்காம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் வாஞ்சி மணியாச்சியிலிருந்து காலை மூன்று மணிக்கு புறப்பட்டு தூத்துக்குடி நோக்கி வரக்கூடிய ரயில் நாளை மார்ச் ஏழாம் தேதியிலிருந்து ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number five six seven two three five six seven two four Thoothukudi Vanchi Maniyachi passenger. இது குருவாயூர் சென்னை எழும்பூர் ரயிலுக்கு இயக்கப்படும் இணைப்பு ரயிலாகும். தூத்துக்குடியிலிருந்து தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு வாஞ்சி மணியாச்சி நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயில் மார்ச் ஏழாம் தேதியிலிருந்து ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் வாஞ்சி மணியாச்சியிலிருந்து இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு புறப்பட்டு தூத்துக்குடி நோக்கி செல்லக்கூடிய ரயில் மார்ச் ஆறு முதல் ஏப்ரல் நான்கு வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இது குருவாயூர் சென்னை எழும்பூர் ரயிலுக்கு இயக்கப்படும் இணைப்பு ரயிலாகும். இவ்வாறு தூத்துக்குடி வாஞ்சி மணியாச்சி இடையே இயக்கப்படும் இந்த இரண்டு பேசஞ்சர் ரயில்களையும் அடுத்த ஒரு மாதத்திற்கு ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.